Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் ரொம்ப பக்காவாக இருக்கும். பிகினர்ஸ் கூட இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி அவங்களும் சூப்பரான சாம்பார் வைக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கணும். அது கூடவே அரை டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கணும். பருப்பெல்லாம் இந்த மாதிரி மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கணும். துவரம்பருப்பு கூட பாசிப்பருப்பு சேர்த்து பண்ணும்போது சாம்பார் இன்னும் டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். இப்போ இது கூட பத்து பல் பூண்டு, ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு பழுத்த தக்காளி, இந்த மூணையும் சேர்த்து இது மூழ்கிறத விட கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி ஊற்றிக்கணும். நான் இன்றைக்கி ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பருப்பு குலைவாக இருக்கணும். இப்போ நம்ம சாம்பார் ரெடி பண்ணிடலாம். கடாய் நல்லா சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கணும். மூணு சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கணும். இது கூடவே ஒரு பழுத்த தக்காளி ஒன்று சேர்த்துக்கணும். தக்காளி நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு இதை வதக்கிக்கணும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு முருங்கைக்காயை தோல் நீக்கி நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ரெண்டு முருங்கைக்காய் கூட சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விடுங்க. ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. முருங்கைக்காயெல்லாம் நல்லா ஓரளவு வெந்திருக்கு. இது கூட நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்புத்தூள் இல்லாதவங்க ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், இந்த மூணையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடணும். மசாலா சேர்க்கும்போது அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும், ஏன்னா மசாலா வந்து கருகிடக்கூடாது. அதனால இப்போ மசாலாவில் இருக்க பச்சை வாடெல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கலந்துக்கணும். இப்போ ஒரு மூடி போட்டு மசாலாவில் இருக்கிற பச்சை வாடை இன்னும் போகிற அளவுக்கு இதை கொதிக்க விடணும். குழம்பு நல்லா கொதித்து இந்த அளவுக்கு சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம கடைசியாக மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காயை நம்ம முருங்கைக்காயோடு சேர்த்தா சீக்கிரம் குழஞ்சிரும். அதனால் நம்ம கடைசியாக தான் சேர்க்கணும். நான் இன்றைக்கி அரை மாங்காய் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம எப்போவும் சாம்பாருக்கு கடைசியாக புளித்தண்ணி சேர்த்துப்போம். இந்த சாம்பாருக்கு புளித்தண்ணி தேவையில்லை, ஏன்னா நம்ம மாங்காய் சேர்க்குறதுனால அதோட புளிப்பே நல்லா தூக்கி கொடுக்கும். அதனால்.
இப்போ நம்ம சேர்த்த மாங்காயும் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச பருப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்லேயே இருக்கணும். எனக்கு சாம்பார் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் பிடிக்கும். உங்களுக்கு தண்ணி மாதிரி இருக்க தேவையில்லைன்னா கொஞ்சம் தண்ணியை கம்மி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் சாம்பார் இதை விட கொஞ்சம் கட்டியாகும். ஸோ எனக்கு கரெக்டாக வரும். இப்போ நம்ம சாம்பாருக்கு தாளிகம் கொடுத்துடலாம். ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூனை விட கம்மியாக வெந்தயம், பொடியாக நறுக்குன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்து இந்த மாதிரி தாளிச்சிட்டதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சீரகம் கூடவே சேர்த்துக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த தாளிப்பை சூடாகவே இப்போ நம்ம சாம்பாரில் ஆட் பண்ணிக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிப்பியில் நான் சொன்ன மாதிரி பாசிப்பருப்பும் முருங்கைக்காய் மாங்காய் இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த மூணையும் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.